Hello friends, welcome back to Nithan Bros channel. இன்றைக்கி நம்ம Nithan Bro சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே போனாலே நம்ம நிறைய முடி வந்துடும். அது வந்து நம்ம இயற்கையாக முறையில் எப்படி டை பண்ணலாம் சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே ஆர்கானிக் முறையில் தான் பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி பண்ணலாம் சொல்லி. நம்ம ஆர்கானிக் ஹேர் டை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு அவுரி இலை பொடி எடுத்திருக்கேன். அப்புறம் கரிசலாங்கண்ணி பொடி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுக்காய் பொடி இருக்கு இல்லையா, அதுவும் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கடுக்காய் பொடி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மருதாணி எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இந்த அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நாலு தான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துக்கணும். நம்ம வெந்தயம் எதுக்கு போடுறோன்னா நம்ம நம்ம அதுக்கு ஹீட் எல்லாமே குறைக்கிறதுக்காக தான் போடுறோம். இது நல்லா வறுத்து போட்டால் நம்ம சளி எல்லாம் பிடிக்காது. ஆஸ்மா பேஷண்ட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி வறுத்து போட்டால் வெந்தயம். அதுக்கப்புறம் ஒரு இதில் கடாயில் வந்து ஒரு ஸ்டவ்வில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் டீ தூள் ஆட் பண்ணி நம்ம டீ டிகாசன் மாதிரி பண்ணிவிட்டு அதில் நம்ம வந்து வெந்தயம் பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, அது இதில் ஆட் பண்ணிக்கணும். இது வந்து நல்லா கொதிக்க வச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது நம்ம நைட்டே பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த நேச்சுரல் டை வந்து நைட்டே நம்ம பண்ணி வச்சு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் அதுக்கு வந்து நான் வந்து என்னென்னா இந்த மாதிரி இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். இந்த இரும்பு கடாயில் பண்ணால் நல்லா ஒரு எஃபெக்டிவ் கொடுக்கும். அதனால் இரும்பு கடாய் நான் எடுத்திருக்கேன். இந்த நேச்சுரல் ஹேர் டை பண்ணுறதுக்கு அவுரி இலைப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிருக்கேன். இது வந்து ஒரு ஒரு நம்பர் போடுறதுக்கு மாதிரி நான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கரிசலாங்கண்ணி பொடி இருக்குல்ல, அது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடுக்காய் பொடியும் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது வந்து எல்லாமே இந்த மாதிரி சம சம் ஒரே அளவில் நம்ம ஆட் பண்ணால் நல்லா ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். மருதாணி ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நான் வந்து மருதாணி சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டீ டிகாசன் பண்ணி வச்சுல நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ அளவு வேணுமோ நம்ம அந்த இந்த பதத்துக்கு நம்ம ஆட் பண்ணிக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டீ டிகாசன் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலந்து வைக்கணும். நம்ம வந்து எந்த எந்த பதத்தில் வரணும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு தோசை ஊற்றுற பதத்தில் இருக்கணும். அந்த மாதிரி அந்த அந்த அளவுக்கு இருந்தாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நான் கலந்துக்கிறேன். கலந்து நல்லா ஒரு கலந்துட்டா க்ரீனிஷ் கலர் தான் இருக்கும். நம்ம டைம் மாற மாற அது பிளாக் கலரில் மாறும். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இது வந்து பேலன்ஸ் இருந்துச்சுன்னா டீ தூள் தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து வச்சுங்க. மார்னிங் கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து அளவில் அளந்து அளந்துட்டேன். அளந்து கலந்து விட்டுட்டேன். இது வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு நைட் ஃபுல்லாக ஊறட்டும். இது ஊறி மார்னிங் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நான் அதை மூடி வச்சுக்கேன். இந்த டீ தூள் வந்து த தனி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம மூடி வச்சுக்கலாம். இது நைட் ஃபுல்லாக மூடிட்டு மார்னிங் அப்படின்னா இந்த மாதிரி கலர் மாறி இருக்கும், பிளாக்கிஸ் கலரில் இருக்கும். இதை நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அரிப்பு இந்த மாதிரி அலர்ஜி எதுவுமே வராது. எல்லாமே இயற்கை முறையில் பண்ணதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதை நீங்கள் இப்போ இந்த மெத்தடில் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நரைமுடி வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கும். முன்னாடி நான் வந்து அப்ளை பண்ணிக்க போகிறேன். ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். இது ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது, எந்த இச்சிங்கும் இருக்காது, எரிச்சலும் இருக்காது, கண்ணுக்கும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கண்ணுக்கும் நமக்கு வராது, அந்தளவு இருக்கும். நான் ஒரு பேப்பர்லேயே உங்களுக்கு பண்ணி பா காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளோ பிளாக்கிஸாக வருதுன்னு நீங்கள் பாருங்கள். அவ்வளோ பிளாக்காக வரும் உங்களுக்கு, இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த இது பேப்பரில் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன், அதே மாதிரி நம்ம தலையிலேயும் நமக்கு பிளாக்காக மாறிடும். அதுக்காக தான் உங்களுக்கு பேப்பரில் உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பிளாக்கிஸாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இந்த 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 மாதிரி எல்லா பொடியும் சேர்த்தோன்னே இந்த கலரில் மாறிடுச்சு. இந்த இது நல்லா காய வச்சுட்டு உங்களை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு. நான் இந்த இந்த எஃபெக்டிவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் பிளாக்கிஸாக நான் பாருங்கள். இந்த காயட்டும், காஞ்ச பிறகு உங்களுக்கு பேப்பர் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ எஃபெக்டிவாக இருந்துச்சு. இது வந்து எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யார் ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே யாரும் நரைமுடிக்கோ எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் தலையில் அப்ளை பண்ணிட்டு ஒன் ஹவர் கழிச்சு இந்த மாதிரி குளிச்சுட்டேன். குளிச்சு பார்த்தீங்கன்னா எங்கள் முடி ஃபுல்லாகவே பிளாக்காக மாறிடுச்சு. இது லைவாகவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது. அதே மாதிரி நான் பேப்பர்லேயே உங்களுக்கு காஞ்ச பிறகு காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ இந்த மாதிரி பிளாக்கிஸாக மாறிடுச்சு பாருங்கள். இது வந்து சின்ன வயசு பசங்களுக்கு இளநரை இருக்கும் இல்லையா, அவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். நல்ல ஒரு இது நம்ம போட போட நல்ல ஒரு பிளாக்காகவே மாறிடும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் இந்த போட்டது வந்து ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இயற்கை முறையில் பண்ணுறதால ரொம்பவே நல்லது. நீங்கள் இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Nithan Bros சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.